சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கார்த்திகை தீபத்துக்கு நம்ம ரெகுலரா வருஷம் வருஷம் புது விளக்கு வாங்குவோம். அப்படி வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்கும்போது மொத வருஷம் வச்ச விளக்கு நம்ம வீட்டுல நிறைய சேர்ந்துருக்கும். ஏன்னா நம்ம தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணின விளக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு பல குழப்பம் இருக்கும். மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு தோணும். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தீபம் ஏத்துறதே நம்ம எதுக்கு ஏத்துறோம்? நம்ம கிட்ட இருக்கிற தீய எண்ணங்களை எல்லாம் நீக்கி நல்ல எண்ணங்களை நமக்குள்ள அந்த வைப்ரேஷன் வரணும். நம்ம வீடு ஃபுல்லா ஜோதி ரூபமா தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கறதுனாலதான் நம்ம தீபம் ஏத்தி வழிபாடே பண்றோம். நம்ம கார்த்திகை தீபப்ப திருவண்ணாமலையில தீபம் ஏத்துனதும் நம்ம வீட்டுல ரெடி பண்ணி வச்சிருக்கிற விளக்குல நம்ம தீபம் ஏத்தி எல்லா இடத்துலயும் வச்சு வழிபாடு பண்ணுவோம். வீட்டை அலங்காரம் பண்ணுவோம். பூஜை ரூம்ல இருந்து வாசக்கால இருந்து வாசப்படியில இருந்து. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு திருவண்ணாமலையில உச்சியில தீபம் ஏத்துனதையும் நம்ம அதை பார்த்ததையும் நம்ம வீட்டுல நம்ம தீபம் ஏத்துவோம். நம்ம கார்த்திகை மாசம் ஃபுல்லா வீட்டுல தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுவோம். அப்படி வழிபாடு பண்றதுனால நம்ம குடும்பத்துல எல்லாத்துக்கும் நிறைய நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு.
தீபத்துல மகாலட்சுமி, சரஸ்வதி சாமி, பார்வதி சாமி, முப்பெரும் தேவியர்களும் வாசம் செய்வது ஐதீகமா இருக்கு.
கார்த்திகை தீபம் ஏத்தும் போது வெள்ளியிலயோ தங்கத்திலயோ பஞ்சலோகம் இது மாதிரி எதுல வேணா ஏத்தலாம். ஆனா மண் அகல் விளக்குல ஏத்துறதுதான் அவ்வளோ கூடுதலான சிறப்பான மகிமையா இருக்கும். மண் அகல் விளக்குல தீபம் ஏத்தணும்னா செல்வ வளம் பெருகதாட அடிப்பாகத்துல பிரம்மாவும் தண்டு பாகத்துல மகாவிஷ்ணுவும் நம்ம நெய்யோ எண்ணெயோ ஊத்துற இடத்துல சிவபெருமானும் வாசம் செய்யறது ஐதீகமா இருக்கு. தீபம் ஏத்துறதுக்கு புது விளக்கு வாங்குவோம். நீங்க ஒரு ஐதீகத்துக்காக உங்களுக்கு குறைஞ்சபட்சம் உங்க வீட்டுல எவ்வளவு தீபம் ஏத்துவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சு வாங்கிக்கிங்க. பழைய விளக்கு இருக்கிறதெல்லாம் நல்ல பழைய விளக்கா எடுத்து பொறுக்கி எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அதுல பழைய விளக்குல இருந்த திரியெல்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு அடுப்புல தண்ணியை கொதிக்க வைங்க. அது கூட துணி துவைக்கிற சோப்பு தூளை அதுல போடுங்க. நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம பழைய அகல் விளக்க அந்த தண்ணிக்குள்ள போட்டுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு அந்த தண்ணியும் சூடு குறைஞ்சிரும் இல்லைங்களா? நல்லா தேய்ச்சி கழுவி வேற தண்ணியில கழுவி எடுத்து வச்சு காய வச்சீங்கன்னா புது விளக்கு மாதிரி ஆயிரும். அந்த விளக்குல தீபம் ஏத்துறதுனால எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. நீங்க பழைய அகல் விளக்கு கலர் போயிருக்குது அப்படின்னா நீங்க செம்மண் இருக்குது இல்லைங்களா, கடையில வைக்கும் அந்த செம்மண்ணை கொஞ்சம் கெட்டியா கலவை மாதிரி கழிச்சு ஒரு பிரஷ்ல லேசா அடிச்சீங்கன்னா உங்களுக்கு புது விளக்கு மாதிரி ஆயிரும். அப்படி அடிக்கணும்னு கிடையாது, நீங்க அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். பழைய அகல் விளக்கு புது அகல் விளக்குக்கும் இன்னும் வித்தியாசம் கிடையாது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கவலை இல்லாத ஐதீகத்துக்கு புதுசு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு 9 விளக்கோ உங்களுக்கு வீட்டுல ஏத்தத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்துக்குங்க. ரூம்ல வைக்கிறதுக்கும் வாசக்காலில் வைக்கிறதுக்கு அதுக்கு மட்டும் புது விளக்கு வச்சுக்குங்க. பழைய அகல் விளக்காகட்டும் புது அகல் விளக்காகட்டும் எண்ணெய் அடியில கசியுது அப்படின்னு சொன்னா சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, அந்த சுண்ணாம்பை லேசா தண்ணியில கரைச்சி பிரஷ்ல அடியில அடிச்சு காய வச்சுட்டீங்கன்னா அந்த எண்ணெய் கீழே இறங்காது. புது விளக்கு வாங்கிட்டு வந்தாலும் நீங்க தண்ணியில 4 மணி நேரம் போட்டு ஊற வச்சிடணும். அந்த 4 மணி நேரம் ஊறின பிறகு அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு எடுத்து காய வச்சு நம்ம புது விளக்கு சந்தன குங்குமம் வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்க நம்ம குத்து விளக்கு ஏத்துறதுனா கார்த்திகை தீபம்னா 5 முக குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. பூஜை ரூம்ல கண்டிப்பா குத்து விளக்கும் வச்சு ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. 5 முக விளக்கு ஏத்தினோம்னா சகல நன்மைகளும் ஐஸ்வர்யம் நம்ம குடும்பத்துல கிடைக்கும் அப்படிங்கறதான் ஐதீகமா இருக்குது. எப்பவுமே மண்ணுக்கு தோஷமே கிடையாது. அகல் விளக்கு செய்யறதே மண்ணுல செய்யறதுனால மன நிறைவா திருப்தியா நீங்க பழைய அகல் விளக்க கிளீன் பண்ணி நீங்க கார்த்திகை தீபம் ஏத்தலாம். புது விளக்கு தான் வாங்கி ஏத்துறதுனால ஏத்திக்கலாம். ஆனா பழைய அகல் விளக்கு நிறைய இருக்குது அப்படின்னா அதுவையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி உங்க திருப்திக்கு நீங்க திருக்கார்த்திகை தீபத்தை ஏற்றி எல்லா நலனும் பெறணும் அப்படின்னு சிவார்ப்பணம் 6161 சேனல் கேட்டுக்கிறோம். Thank you Sivarpanam friends.